அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Whistle Podu. இன்றைக்கி நிறைய சினிமா செய்திகளோடு வந்திருக்கோம். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதலாவதாக சூப்பர் ஸ்டார் நம்ம தலைவர் நடித்த படம் தாங்க வேட்டையன். இந்த படத்தை ஞானவேல் தயாரிச்சிட்ருக்காரு. சுபாஷ்கரன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இது ஒரு பேன் இண்டியா மூவி. இதில் ஃபகத் ஃபாசில், அமிதாப் பச்சன், மஞ்சு வாரியர், ராணா, இன்னும் நிறைய செலிப்ரிட்டிஸ் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட music launch September twentieth plan பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் இந்த மந்த் கடைசியில் ரிலீஸ் பண்ணுறதா இருக்காங்க. இந்த பாடலை எழுது எழுதுனது சூப்பர் சுப்பு. ஆமாங்க, ஹுக்கும் புகழ் சூப்பர் சுப்பு தான் இந்த பாடலை எழுதியிருக்காரு. ஒரு ஸ்பெஷல் நியூஸ் ஜஸ்ட் now கிடச்சிதுங்க. அதாவது இந்த படம் அக்டோபர் டென்த் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணதாக ஒரு சின்ன சோர்ஸ் சொல்லுது. அதே சமயம் நம்ம சூர்யா நடித்த கங்குவா படமும் அதே தேதியில் ரிலீஸ் பண்ணுறதா ஒரு சிலர் சொல்கிறாங்க. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற படம் வாழை. இந்த படத்தில் நிகிலா விமல், திவ்யா துரைசாமி, கலையரசன், பிரியங்கா நாயர் இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்கங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் லாஸ்ட் சண்டே பதினெட்டாம் தேதி தடபுடலாக நடந்து முடிஞ்சதுங்க. இந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் வெற்றிமாறன், ஜிவி பிரகாஷ், நெல்சன், துருவ் விக்ரம் இன்னும் பலர் கலந்துக்கிட்டாங்கங்க. இதில் ஹைலைட் என்னென்னா, நம்ம சிம்பு இந்த படத்தை அப்ரிஷியேட் பண்ணி ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாருங்க. அதை ட்ரெய்லர் சமயத்தில் அவங்க போட்டு காமிச்சாங்க. அதை நம்ம இப்போ பார்க்கலாம்.
முஸ்லீம் ஆடியன்ஸை வந்து கேட்டர் பண்ணுற மாதிரி அஹ், படங்களை கொடுக்கறது வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கர்ணனா இருக்கட்டும், லாஸ்டாக வந்த மாமன்னனா இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள். அஹ், நிறைய பேசியிருக்கேன் நான் அவர்கிட்ட. இந்த படம் வாழையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பிளான ஒரு ஃபிலிம் தான். பட் அதுக்குள்ள ஒரு அவ்வளோ மெனக்கெட்டு இருக்காரு, அவ்வளோ பெயின் இருக்கு. ப்ளஸ் எனக்கு என்னன்னா, இந்த படம் வந்து ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி அப்படின்னு எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. எனக்கு படத்தோட கதையை பத்தி நான் பெருசா பேச வேணாம்னு நினைக்கிறேன். அப்பதான் உங்களுக்கு பார்க்கும்போது அதோட இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது விஜய் சேதுபதியோட அடுத்த படம். இந்த படத்தை பாண்டிராஜ் டைரக்ட் பண்ணுறாரு. கூட நித்யா மேனன் நடிச்சிருக்காங்க. இதில் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு என்னென்னா, இவர் ஒரு பரோட்டா மாஸ்டராக நடிச்சிருக்காரு. இதற்காக ஒரிஜினல் பரோட்டா மாஸ்டர் ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து ஸ்பெஷலாக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாருன்னு சொல்லப்படுகிறது.
இறுதியாக நம்ம தளபதி பற்றின ஒரு சின்ன நியூஸ். கோட் திரைப்படத்தில் ஏஐ தொழில்நுட்பம் பயன்படுத்தி விஜயகாந்த் ஒரு சீன் வர மாதிரி காமிச்சிருக்காங்க. அதற்காக விஜயகாந்த் அவர்கள் இல்லத்திற்கு சென்று பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் அவருடைய இரண்டு மகன்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். இறுதியாக சுட சுட ஒரு Update. ஆமாங்க, இந்த தடவை தலை தீபாவளி தான். முப்பத்தி ஒன்றாந்தேதி விடாமுயற்சி ரிலீஸ்.